படுகொலை செய்யப்பட்ட கவின் செல்வகணேஷ் அவர்களின் தாய் மற்றும் தந்தை பாட்டி ஆகியோரை சந்தித்து ஆறுதல் கூறினோம் நடந்த விவரங்கள் குறித்து கேட்டறிந்தோம் இழப்பீடுகளால் இந்த துயரத்தை துடை தெரிய முடியாது மெத்தப்படித்தவர் மென்பொருள் பொறியாளர் கை நிறைய சம்பளம் பெறக்கூடிய அளவுக்கு தன்னை தகுதிப்படுத்திக் கொண்டவர் வீண் வம்பு வழக்குகளில் ஈடுபடாதவர் மணி நாகரிகத்திற்கு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அனைவரோடும் மிகுந்த கனிவோடு பழகக்கூடிய பண்பு உடையவர் பெற்றோரிடம் பேசியதில் இருந்து இவற்றை எல்லாம் உணர முடிந்தது அப்படிப்பட்டவரை நயந்து பேசி நம்ப வைத்து குறிப்பிட்ட ஒரு இடத்திற்கு வரவழைத்து இந்த கொடூரமான படுகொலையை செய்திருக்கிறார்கள் ஏற்கனவே இரண்டு பேருக்கும் இடையிலான உறவு அது காதலோ நட்போ அந்த உறவு இருதரப்பு குடும்பத்தினருக்கும் தெரிந்திருக்கிறது இருதரப்பாரும் இது தேவையற்றது என்று ஒருவருக்கொருவர் கருத்து பரிமாற்றம் செய்திருக்கிறார்கள் அதையும் கடந்து இரண்டு பேருடைய உறவும் தொடர்ந்து இருக்கிறது தன்னுடைய தாத்தாவுக்கு அம்மாவழி தாத்தாவுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பெறுவதற்காக நெல்லைக்கு வந்திருக்கிறார் அப்போது சுபாஷியிடம் இது பற்றி அவர் பேசியிருக்கிறார் அவர் தான் செய்யும் வேலை செய்யும் மருத்துவமனைக்கே அழைத்து வரும்படி கூறியிருக்கிறார் அம்மாவோடு தாத்தாவை அழைத்து கொண்டு அவர் மருத்துவமனைக்கு உள்ளே சென்று அம்மாவையும் தாத்தாவையும் உள்ளே அனுப்பிவிட்டு தம்பியையும் உள்ளே அனுப்பிவிட்டு ஒரு தொலைபேசி அழைத்து வந்தது என்று வெளியே வந்திருக்கிறார் அவர்கள் உள்ளே இருந்து வெளியே வருவதற்கு பதினைந்து அல்லது இருபது நிமிடங்கள் தான் ஆகியிருக்கின்றன அதற்குள்ளாக இவரை அழைத்துச் சென்று ஒரு இடத்திலே வைத்து மிளகாய் பொடியை தூவி கொடூரமாக வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள் மருத்துவமனைக்கு வந்த இருபது நிமிடங்களில் இவையெல்லாம் நடந்து முடிந்திருக்கின்றன என்று இந்த விசாரணையில் தெரிய வருகிறது வெளியே வந்து மகனை காணவில்லை என்று தேடுகிற போது அவருடைய தொலைபேசிக்கு அவர் அழைப்பு விடுத்த நிலையில் யாரோ ஒருவர் தொலைபேசியை எடுத்து ஒரு ஆக்சிடென்ட் என்று சொல்லியிருக்கிறார்கள் பிறகு ஒரு சம்பவம் நடந்து விட்டது இன்சிடென்ட் என்றும் சொல்லியிருக்கிறார்கள் அப்படி சொன்னவர்கள் காவல்துறையை சார்ந்தவர்கள் என்று அங்கே தெரிந்திருக்கிறது படுகொலை செய்யப்பட்டு விட்டார் என்ன காரணத்திற்காக நடந்துவிட்டது என்றெல்லாம் சொல்லாமல் கவினுடைய தாயாரை காவல் நிலையத்திற்கு கொண்டு போய் மூன்று மணி நேரம் அங்கேயே அமர வைத்து அவருக்கு எந்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவலையும் சொல்லாமல் இழுத்தடித்திருக்கிறார்கள் அலைக்கழித்திருக்கிறார்கள் காவல்துறையினருக்கு முன்கூட்டியே இந்த படுகொலை சம்பவம் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது தனக்கு தெரிந்த காவல் அதிகாரி எல்லைக்குள்ளே இதை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள் அதன் அடிப்படையில் தான் இந்த எல்லைக்குள்ளே வந்து இந்த எல்லைக்குள்ளே வந்து அவர்கள் இந்த படுகொலையை செய்திருக்கிறார்கள் என்று யூகிக்க முடிகிறது எனவே தனி ஒரு நபராக இந்த கொலையை அவன் செய்திருக்க வாய்ப்பில்லை என்று சந்தேகப்பட வேண்டிய ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது அவன் மட்டுமே கொலை செய்தான் என்ற வழக்கை முடிப்பதற்கு அந்த காவல் நிலையத்தை சார்ந்த அதிகாரிகள் அல்லது காவல் ஆய்வாளர் போன்றவர்கள் முயற்சித்திருக்கிறார்கள் இது வேறு யாருக்கும் சம்பந்தம் இல்லை சுஜித் என்பவன் மட்டும்தான் இதில் சம்பந்தப்பட்டவன் அப்படியே எஃப்ஐஆர் நீங்கள் பெட்டிஷன் எழுதி கொடுங்கள் எஃப்ஐஆர் போடுகிறோம் என்று தொடக்கத்திலே அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள் அதற்கு கவினுடைய தாயார் உடன்படவில்லை பிறகு நாம் நமது தரப்பில் கவின் தரப்பிலே கொடுத்த புகாரை ஏற்றுக்கொண்டுதான் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் எது எப்படியாக இருந்தாலும் சுஜித் மட்டுமல்ல அவருடைய தந்தை தாய் ஆகியோருக்கும் கூட இதில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பு இருக்கிறது என்பதை ஒத்துக்கொண்ட காரணத்தினால்தான் காவல்துறை எஃப்ஐஆரிலே இந்த பெயரை சேர்த்திருக்கிறார்கள் அது இடம் இடம்பெற்றவர்களை கைது செய்வதிலே என்ன தயக்கம் இதுதான் கவினுடைய தந்தை எழுப்புகிற கேள்வி புதிதாக யார் பேரையும் நாங்கள் இணைக்க சொல்லவில்லை சந்தேகத்தின் பெயரில் யார் பெயரையாவது நாங்கள் சொல்லவில்லை காவல்துறையே ஒத்துக்கொண்டு அல்லது அந்த பிரைம் ஆபீஸ் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டு சுஜித் மற்றும் தந்தை தாய் ஆகியோரின் பெயரை எஃப்ஐஆரிலே இணைத்திருக்கிறார்கள் என்கிற போது அவர்களை கைது செய்வதற்கு இவ்வளவு தயக்கம் ஏன் இதுதான் கவின் தரப்பிலே அவருடைய தந்தை எழுப்புகிற கேள்வி அதில் நியாயம் இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம் எனவே தமிழ்நாடு அரசு காவல்துறை உடனடியாக அதில் தொடர்புடைய எஃப்ஐஆர் இடம்பெற்றிருக்கிற சுஜித்தினுடைய தாயாரையும் சட்டப்படி கைது செய்து புலன் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் வேறு யாரும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா என்பதையும் ஆய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது தென்மாவட்டங்களில் நடந்திருக்கிற அத்தனை கொலைகளுக்கு பின்னாலும் கூலிப்படையினரின் கைவரிசை இருந்திருக்கிறது இருக்கிறது எனவே இவருடைய பேஸ்புக்கை பார்க்கிற போது முகநூலை பார்க்கிற போது இன்ஸ்டாகிராமை பார்க்கிற போது அவர் தொடர்ந்து ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே ஜூன் ஜூலை என்று ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு படத்தை போஸ்ட் செய்திருக்கிறார் ஒவ்வொன்றிலும் வெவ்வேறு வகையான கொடுவாள்களை இருக்கிறார் நாயை பிடித்துக் கொண்டு விரைவில் ஒரு சம்பவம் நடக்கப் போகிறது என்பதை போன்ற சிம்பாலிக் மெசேஜஸ் வெளிப்படுத்தியிருக்கிறார் ஆகவே இவர் திடமென ஆத்திரப்பட்டு இதை செய்யவில்லை கவினோடு முரண்பட்டும் பகைத்துக்கொண்டும் உறவாடவில்லை நம்பக்கூடிய அளவுக்கு நெருக்கமாக உறவாடி இருக்கிறார் அந்த நம்பிக்கை அடிப்படையில் தான் அவர் அழைத்ததுமே பின்னால் அவரோடு போயிருக்கிறார் ஆகவே இது ஒரு நீண்டகால செயல் திட்டமாக தெரிகிறது திட்டமிட்டுதான் இந்த படுகொலை நடந்திருப்பதாக தெரிகிறது எனவே இதன் பின்னணியில் கூலிப்படையினரின் கைவரிசை இருக்குமோ என்று கவின் தரப்பில் சந்தேகப்படுகிறார்கள் எனவே காவல்துறையினர் குறிப்பாக இப்போ சிபிசிஐடி புலனாய்வு விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு ஆணையிட்டு இருக்கிறது அந்த சிபிசிஐடி விசாரணையில் முறைப்படி அவர்கள் சட்டப்பூர்வமான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் அதில் அவருடைய பெற்றோர் இருவரையுமே விசாரணைக்கு தீவிர விசாரணைக்கு உட்படுத்தினால்தான் பின்னால் இருக்கிற கூலிப்படையினர் யார் என்பதையும் கண்டறிய முடியும் அந்த கோணத்திலே விசாரணை செல்ல வேண்டும் என்பதுதான் கவின் அவர்களின் தந்தை திரு சந்திரசேகர் அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை அந்த உடலை நீண்ட நாட்கள் நீங்கள் பிணவரையிலே போட்டு இருக்க வேண்டாம் நல்லபடியாக எடுத்து அடக்கம் செய்வோம் நாங்களும் இருந்து அடக்கத்தை செய்ய தயாராக இருக்கிறோம் என்று கேட்டபோது நீதி மறுக்கப்படும் என்கிற அச்சம் இருக்கிறது இவர்கள் தப்பி விடுவார்கள் என்கிற அச்சம் இருக்கிறது எனவே எங்களோடு உடன் இருக்கிற உள்ளூரை சார்ந்த தோழர்கள் உறவினர்கள் அனைவரோடும் நான் கலந்து பேசிதான் முடிவெடுக்க முடியும் என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார் எப்படி எந்த முடிவை அவர்கள் எடுத்தாலும் அவர்கள் வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை கவின் படுகொலை கூலிப்படையின் துணையோடு தான் அல்லது கூலி கூலிப்படையினரால் தான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதால் பெற்றோரையும் தாய் தந்தை இருவரையும் விசாரணைக்கு உட்படுத்தி கூலிப்படையினர் யார் என்பதை கண்டறிய வேண்டும் அவர்களையும் சேர்த்து கைது செய்ய வேண்டும் தண்டிக்க வேண்டும் என்பதாகத்தான் இருக்கிறது இவ்வளவு நேரம் நாங்கள் விசாரித்ததில் கவின் உறவினர்களிடத்தில் குறிப்பாக அவருடைய தந்தைய தந்தையிடத்தில் விசாரித்ததில் இந்த தகவல்களை நாங்கள் பெற்றிருக்கோம் கோரிக்கையை அரசுக்கு வைக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் வேண்டுகோள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு என்ன தர தர அந்த வேண்டும் அரசு வேலைவாய்ப்பு தர வேண்டும் அவர்களுக்கு நிலம் வழங்க வேண்டும் வீடு புதிய வீடு கட்டித்தர வேண்டும் இவையெல்லாம் சட்டப்பூர்வமாக இருக்கிற உரிமைகள் இழப்பீடுகள் எனவே அதில் எந்த தேக்கமும் விடாத வகையில் முதல்வர் அவர்கள் இதை உடனடியாக நேரடி நேரடியாக தலையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு நீதியும் வழங்க வேண்டும் அவர்களுக்கான பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டும் கூலிப்படையினரா படையினரால் இவர்களுக்கும் உயிருக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்படுமோ என்ற அச்சம் நிலவுவதை பேச்சிலிருந்து காண முடிகிறது இந்த வழக்கை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டுமானால் இவர்களை அச்சுறுத்தி நிலைகுலைய வைக்க வேண்டும் என்று அவர்கள் முயற்சிக்கலாம் என்ற சந்தேகம் இருக்கிறது எனவே அவருக்கு ஒரு பாதுகாப்பு ஆயுதம் தாங்கிய போலீசார் கொண்ட பாதுகாப்பு வழங்க வேண்டும் முறையான இழப்பீடு வழங்க வேண்டும் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன் இப்போது நான்கு நாலரை மணி அளவில் எனது தலைமையில் நெல்லையில் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது

பட்டியல் சமூகத்தினருக்கும் பிற சமூகத்தினருக்கும் இடையிலே நடக்கிற காதல் விவகாரங்களில் மட்டும்தான் இந்த ஆணவ கொலைகள் நடப்பதாக நாம் கருதி கொண்டிருக்கிறோம் அது வேண்டுமானால் அதிகமாக இருக்கலாம் ஆனால் ஓபிசி சமூகத்திற்குள்ளேயே காதல் திருமணங்கள் நடந்தால் படுகொலைகள் நடக்கின்றன அது இந்தியா முழுவதும் நிகழ்கிறது மதம் விட்டு மதம் திருமணம் செய்தாலும் சாதி விட்டு சாதி திருமணம் செய்தாலும் படுகொலைகள் இந்தியா முழுவதும் நடப்பதை பார்க்க முடிகிறது எனவே இது ஒட்டுமொத்தமாக சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் நடக்கிற படுகொலைகளை தடுப்பதற்கு ஆணவக் கொலைகள் தடுப்பு சட்டம் தேவை அதனால்தான் இந்திய ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் அதுவரையில் மாநில அரசுகள் சு உச்சநீதிமன்றம் வந்திருக்கிற வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் அதன்படி காவல்துறையினர் செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்துறோம் இதெல்லாம் செவி வழி செய்திகள் தான் நமக்கு எதுவும் தெரியாது ஆனால் காசி பாண்டியன் நடவடிக்கைக்கு உள்ளானார் அவர் இந்த காவல் நிலையத்திலிருந்து வேறு காவல் நிலையத்திற்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டார் பணியிட இணைக்கவும் செய்யப்பட்டார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது ஒரு செய்தி அவரும் படுகொலை செய்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் நெருங்கிய உறவினர்கள் அல்லது ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் என்ற தகவலும் சொல்லப்படுகிறது அதனால்தான் இந்த கொலையை வேறு ஒரு இடத்திலே வாய்ப்பான இடத்தை தேர்வு செய்து செய்யாமல் அவருடைய ஆளுகைக்கு எல்லைக்குள்ளே வந்து செய்திருப்பதாக யூகிக்க முடிகிறது அதுவும் நாம் ஒரு யூகமா சொல்ல முடியாது ஒரு யூகமா சொல்ல முடியாது முதலமைச்சர் வந்து நீங்க சொன்ன கோணத்திலும் ஆய்வு செய்ய வேண்டும் அதன் அடிப்படையிலே சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் சுபாஷினி பேசியதாக ஒரு வீடு வெளியாகி இருக்கிறது எனக்கும் கவினுக்கும் இருந்த உறவு எங்களுக்கு மட்டுமே தெரியும் தெரியும் அது எங்களோடு முடியட்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார் அவர் பேசியிருக்கிற போது பேசியிருக்கிற செய்திகளை பார்க்கிற போதும் அவருடைய உடல் மொழியை பார்க்கிற போதும் அவர் யாரோ ஒரு கட்டுப்பா யாரு யாருடைய கட்டுப்பாட்டிலும் இருக்கிறார் அச்சுறுத்தலில் இருக்கிறார் யாரோ சொல்ல சொல்லி அப்படி சொல்லுகிறார் என்றுதான் என்ன தோன்றுகிறது அவர் சுதந்திரமாக பேசுவதாக தெரியவில்லை எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அது தொடர்பில்லை என்று சொல்லக்கூடிய சுபாஷினி கவினுக்கு இப்படி ஒரு நிலை வந்துவிடக்கூடாது கூடாது என்று பெற்றோரிடத்திலே சொல்லி தடுத்திருக்கலாம் அல்லது தன்னுடைய உடன் பிறந்தவரிடத்திலே சொல்லி தடுத்திருக்கலாம் ஆனால் அவ்வாறு அவர் சொன்னதாக நமக்கு தெரியவில்லை சாதியவாத அமைப்புகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி கவினுடைய நடத்தையை வெச்சைப்படுத்தக்கூடிய வகையில அவதூறுகளை பரப்புகிறார்கள் இது தேவையற்ற சமூக பதற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கிறது எனவே காவல்துறையினர் குறிப்பாக சைபர் கிரைம் அந்த குற்றங்களை கண்காணிக்கக்கூடிய காவல்துறையினர் சமூக ஊடகங்களில் பரப்பப்படுகிற அவதூறுகளை கட்டுப்படுத்த வேண்டும் அவ்வாறு அவது ஒரு பரப்பு உறவு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்